ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாருந்தா சேல் டீட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா இல்லை பண்ணக்கூடாதா? நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறவங்களா இருந்தால் வாங்குறவங்க ஒரு சேல் டீட் சேல் அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த சேல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதை ஒத்துக்கலாமா? இல்லை நீங்கள் ஒரு பர்ச்சேஸராக இருந்தீங்கன்னா வந்து Sale Agreement Registration பண்ணுறது அட்வைசபிளா இல்லை சேல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கிறது அட்வைசபிளா? Sale Agreement Registration பண்ணுறதுனால உள்ள அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் டீட் போடுற, அந்த சேல் வாங்க போகிறோம், கிரைய ஆவணம் பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன் பண்ணுறது வந்து சேல் டீட், அது கிரைய ஆவணம். அந்த கிரைய ஆவணம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஆவணம் போடுவாங்க. அந்த ஆவணம் பேர் தான் சேல் அக்ரிமெண்ட், விற்பதற்கான ஒப்பந்தம். முந்திலாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சேல் அக்ரிமெண்ட்டை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதே இல்லை. சேல் டீட் மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதுதான் கம்பல்சரியாக பண்ணி ஆகணும். சேல் அக்ரிமெண்ட்டை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றது வந்து கட்டாயம் கிடையாது. இப்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சட்டம் வந்து நீங்கள் சேல் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் அது செல்லுபடி ஆகும் அப்படின்ற ஒரு சட்டம் வந்துடுச்சு. Registration of sale agreement is கம்பல்சரின்னு ஆக்கிட்டாங்க. இப்போ இதனால் என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன சேல் அக்ரிமெண்ட்டில் என்ன அட்வான்ஸ் வாங்குறீங்களோ அந்த அட்வான்ஸுக்கு உள்ள ஸ்டாம்ப் டியூட்டி, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் நீங்கள் வந்து சேல் அக்ரிமெண்ட்டை பண்ணும்போது பண்ணி ஆகணும். ஸோ சேல் அக்ரிமெண்ட் போடும்போது ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வாங்குறவங்க போகணும், விற்கிறவங்க போகணும். அதுவும் இல்லாமல் ஸ்டாம்ப் டியூட்டி என்ன அமௌண்ட் அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்குறோமோ அதுக்கு உண்டான ஸ்டாம்ப் டியூட்டி ஒரு அந்த அமௌண்ட்டை நீ கட்டி ஆகணும். இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்திலாம் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க அப்படின்னா சேல் அக்ரிமெண்ட் போடும்போது நான் அந்த 1 கோடி ரூபாய்க்கு நான் வாங்குறேன், அதுக்கு இன்றைக்கி தேதியில் ஒரு 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறேன், மீதி 95 லட்சத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சேல் அக்ரிமெண்ட்டில் என்ன ஆக்சுவலாக ஒரிஜினலாக ஒத்துக்கிட்டாங்களோ அதை போடுவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூவேஷன் பார்க்கும்போது அது வந்து ப்ராப்பர்ட்டி வேல்யூவேஷன் வந்து 1 கோடி ரூபா இருக்காது. அது வந்து என்ன பண்ண கைட்லைன் வேல்யூ, அந்த லேண்ட் வேல்யூ என்ன, அதனுடைய பில்டிங் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு தான் வரும். அப்போ எதுக்கு நம்ம வந்து அது 1 லட்ச ரூபா 1 கோடி ரூபான்னு அந்த நம்ம சேல் டீடில் மென்ஷன் பண்ணி அதிகமான ஸ்டாம்ப் டியூட்டி, அதிகமான ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் கட்டணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்போ வந்து சேல் டீடை வந்து ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்குற மாதிரி போட்டுட்டு 60 லட்ச ரூபாய்க்கு உண்டான ஸ்டாம்ப் டியூட்டியும் 60 லட்ச ரூபாய்க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் கட்டுவாங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் பர்பஸுக்கும் அவங்களுக்கு வந்து அவங்க இவ்வளோவுக்கு தான் வாங்கினாங்கன்னு கொஞ்சம் குறைச்சி காட்டிக்கிறதும் வசதியாக இருந்தது. இப்போ அந்த இதே மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டையும் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், கவர்மெண்டோட ரெவென்யூ லாஸ் ஆகுதுன்றதை பார்த்துக்க அது மாதிரி பண்ணி கவர்மெண்ட்டு இந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டுன்னு போடும்போது இப்போ நீங்கள் இந்த சேல் அக்ரிமெண்ட்டில் நீங்கள் என்ன விலை நிர்ணயம் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு சேல் டீட்டில் வந்து நீங்கள் 60 லட்ச ரூபாய்க்கு தான் அந்த சேல் டீடு போட போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போவும் நீங்கள் வந்து சேல் அக்ரிமெண்ட்டில் நான் 60 லட்ச ரூபாய்க்கு தான், இப்போ 1 கோடி ரூபாய்க்கு நான் சேல் அக்ரிமெண்ட் போடுற மாதிரி போட்டுட்டு பின்னாடி ரெண்டாவது தேதியில் வந்து நான் சேல் டீட் போடும்போது 60 லட்ச ரூபாய்க்கு போட்டிங்கன்னா அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் தெரியும். நீங்கள் ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண டாக்குமெண்ட்டில் நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க போகிறேன் விற்க போகிறேன்னு போட்டுட்டு இப்போ என்னடா நீங்கள் 60 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்க போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அதில் வந்து பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் அதுக்காக சரி அப்போ நான் இப்போவே நம்ம சேல் அக்ரிமெண்ட்டை வந்து 60 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்க போகிறேன் விற்க போகிறேன் வாங்க போகிறேன்னு அக்ரிமெண்ட்டை போட்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, இப்போ உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, இப்போ நாளைக்கு வந்து வாங்க போகிறவர் வந்து 60 லட்ச ரூபாய்க்கு தான் அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறாரு. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்காக 60 லட்ச ரூபாய்க்கு தான் நான் வாங்க விற்க போகிறேன் அதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு 3 மாதத்தில் மீதி உள்ள அமௌண்ட்டை வாங்கி நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா, ஒருவேளை அந்த விற்கிறவர் வந்து வாங்குறவர் வந்து ஒரு குறுக்குடு மனுஷனாக ஏமாத்துக்காரராக இருந்தான்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து அவர் டகார் கோர்ட்டில் போய் கோர்ட்டு கேஸை போட்டுட்டு என்கிட்ட இவர் வந்து 60 லட்ச ரூபாய்க்கு தான் அவன் விற்கிறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டார், ஆனால் இப்போ தரமாட்டேங்கிறாரு, நான் 60 லட்ச ரூபா கொடுத்து வாங்க தயாராக இருக்கேன், எனக்கு அது 60 லட்சம் வாங்கி விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாருன்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும்? அப்போ நீங்கள் வந்து அண்டர் வேல்யூவேஷன் சேல் அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு குறைச்சி காமிச்சிங்கன்னா அது வந்து பின்னாடி ஒரு வாங்க போகிறவர் ஒரு கேஸை போட்டு எனக்கு இத்தனை ரூபாய்க்கு எனக்கு கொடு, இதை விற்று கொடு, பத்திரம் எழுதி கொடுன்னு கேஸை போட்டாங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனையாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன, நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணுன்றதை வந்து நீங்கள் போட்டு தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. இப்போ Sale Agreement Registration அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த ஒரிஜினல் அமௌண்ட் தான் போட்டாகணும். இல்லை அவங்கக்கிட்ட போய் ஏமாந்து கவர்மெண்ட்டுகிட்ட டேக்ஸ் கம்மியாக பண்ணணும், இல்லை அது ஸ்டாம்ப் டியூட்டியை குறைக்கணும், செலவு குறைக்கணுன்றதுக்காக நீங்கள் வந்து கம்மியாக போட்டுட்டு நாளைக்கு ஏமாந்துடக்கூடிய நிலைமையில் வந்து நிற்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது? நம்ம வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில சாதகங்களும் வேணும், ஆனால் அதே சமயத்தில் உங்கள் வேலையும் நடக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டு போட்டு தான் ஆகணுன்றது கட்டாயம் கிடையாது. ஒருத்தர் விற்கிறார் இருக்கார், ப்ராப்பர்ட்டியை நீங்கள் தான் விற்கிறவங்க வச்சுங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நினைக்கணும்னு சமயத்தில் நீங்கள் சேல் அக்ரிமெண்ட் போட்டு தான் விற்கணும் அப்படின்றது அது ஒரு கட்டாயம் கிடையாது. நான் டைரெக்டாகவே வந்து சேல் டீட் போடலாம்னா போடலாம், தாராளமாக போடலாம். அதுக்கு வந்து சட்டங்கள் உங்களை வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து சேல் அக்ரிமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என் சேல் டீட் போடணும்னு சட்டம் சொல்லலை. உங்களுக்கு டைரெக்டாக வந்து ஒருத்தர் பார்ட்டி வர்றாரு, டேரெக்டாக வாங்க போகிறாரு, நான் டேரெக்டாக சேல் டீடே போகிறேன்னா போடலாம், தாராளமாக போடலாம். சேல் டீடுக்கு உண்டான ஸ்டாம்ப் டியூட்டி மட்டும் கட்டிட்டு போடலாம். சேல் அக்ரிமெண்ட்டுக்கு சேல் போட்டு தான் ஒன்றும் கட்டாயம் கிடையாது, அதுக்கு உண்டான ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி தான் ஆகணுன்றது கட்டாயம் கிடையாது. இன்னொரு பிரச்சனைகளும் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரியல் எஸ்டேட்டில் அந்த புரோக்கர் பண்ணுறவங்க, அந்த ப்ராப்பர்ட்டியில் வாங்கி விற்கணும்னு நினைக்கிறவங்க, இப்போ எவனாவது கஷ்டத்தில் இருக்கான்னு வைங்க, இவன் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, உதாரணத்துக்கு 20 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி இருக்கும், ஒரு லேண்ட் இருக்கும். அது அவனுக்கு ஏதாவது ஒரு பையனை படிக்க வைக்கணும், இல்லை அவங்க வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பணம் தேவைப்படுதுன்னா உடனே 20 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி, சரி 10 லட்ச ரூபாய்க்கு வந்தாலும் போனாலும் பரவாயில்ல, உடனே காசை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வைக்கிறதுக்கு முன் வர்றாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த புரோக்கர்ஸ் இருக்காங்க, மீடியேட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அப்படியா சார் நான் 10 லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன், இந்த ஒரு வாரத்தில் பணத்தை கொடுத்துருவோம்பா, 10 லட்ச ரூபாய்க்கு ஓகேயான்னு சொல்லிட்டு சரி ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டுட்டு ஒரு வாரத்தில் முடிக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு சேல் அக்ரிமெண்ட் போடுறாங்க. இந்த சேல் அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் அந்த ஒரு வாரத்தில் பணம் கொடுக்குறாங்களான்னா கொடுக்குறதில்ல. இந்தப்பா வருது, இந்தா வருது, இந்தா வருது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆளை தேடுறான், 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன்ற மாதிரி ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரியல் எஸ்டேட் ஆளுங்க இல்லை புரோக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்க, வேலை மேற்கொண்டு எவ்வளோ விற்க முடியும், ஆள் தேடுறான், ஆளை தேடுறான். அது ஒரு வாரன்றது ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது, உடனடியாக நீ வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு எக்ஸ்பென்ஸு, பையன் படிப்புக்காக எக்ஸ்பென்ஸுக்குன்றதுக்காகத்தான் நான் வந்து உனக்கு 20 லட்ச ரூபா சொத்தை நான் 10 லட்ச ரூபாய்க்கு விற்க வரேன், நீ ஒரு வாரத்தில் வாங்குவேன்னு சொன்னதுனால இப்போ நீ வந்து 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் இழுத்துதுன்னா நான் வேறு ஆள்கிட்ட 20 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு போயிருப்பேனே அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அவங்க சரி இவன் வரமாட்டேங்கிறான், இவன் வந்து நம்மளை வந்து இவனை கலத்தி விட்டுட்டு வேறு எவன் வாங்குறான்னா அவன்கிட்ட போய் விற்று வாங்கிட்டு அவன்கிட்ட 20 லட்ச ரூபா வாங்கிட்டு விற்க போகலான்ட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் Sale Agreement Registration பண்ணாது இன்கம் டேக்ஸில் காட்டும், ரிஜிஸ்டார் டாக்குமெண்ட்டில் காட்டும். நீங்கள் வந்து இன்னாருக்கு இன்ன 10 லட்ச ரூபாய்க்கு விற்க போகிறேன்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, அதனால் நீ வந்து வேறு ஆளுக்கு விற்க முடியாது, நீ முதல்ல போய் அந்த அக்ரிமெண்ட்டை போய் கேன்சல் பண்ணிட்டு வா, யாருக்கிட்ட புரோக்கர்கிட்ட நீ போட்டியோ அவன்கிட்ட கேன்சல் பண்ணிட்டு வா அப்படின்ற மாதிரி அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் அவங்ககிட்ட போய் நான் இந்த மாதிரி இப்போ எனக்கு வேற ஒரு ஆள் வந்திருக்கிறான், 20 லட்ச ரூபாய்க்கு வாங்க வந்திருக்கிறான், நான் அதனால் நீ வந்து உன் அட்வான்ஸ் 1 லட்ச ரூபா கொடுத்துல இந்த அப்படி வாங்கிட்டு இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி கொடுன்னா அவன் என்ன சொல்லுவான், அதெல்லாம் தர முடியாது, எனக்கு 10 லட்ச ரூபா நீ வாங்கி அவன்கிட்ட 20 லட்ச ரூபா வாங்கிட்டு 10 லட்ச ரூபா எனக்கு கொடு, நான் வந்து அந்த கேன்சலேஷன் பண்ணித்தரேன், இது எனக்கு வர வேண்டிய லாபம், நான் வேறு ஆளை பார்த்து அந்த 20 லட்ச ரூபா வாங்க வேண்டியது நீயே பார்த்து வருகிற தர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் பிரச்சனை போடுவான். இப்போ நீங்கள் என்ன ஆகும், உங்களோட நிலைமை, உங்களோட அவசர தேவைக்கு வெளியாள்கிட்டையும் விற்க முடியாது. ஏன்னா இந்த சேல் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு அவன் வர மாட்டான், அவனும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு கேஸுன்னு போனால் 10 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி போகணும். இப்போ அதுக்கு அடுத்த ஆப்ஷன் கோர்ட்டில் போய் இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சலேஷன் பண்ண போகணும். ஸோ இதே மாதிரி சுச்சுவேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கம்மி விலைக்கு விற்கிறீங்க, அர்ஜென்ட்டாக விற்கிறீங்க, உடனடியாக விற்கணும் அப்படின்றதுங்கன்னா நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டே போடாதீங்க. சேல் அக்ரிமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே போகாதீங்க. வர்றவன்ட்ட சொல்கிறீங்களா, ரைட்டு, நீ பாதி விலைக்கு வாங்குற, கால்வாசி விலைக்கு வாங்குற, இல்லை முக்கால்வாசி வேலை குறைச்சி வாங்குற, எனக்கு சேல் அக்ரிமெண்ட் வேண்டாம், கையில் காசு வாயில் தோசை, டைரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வா, சேலீடை போடு, முடிச்சுட்டு போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது மாதிரி வந்து விற்கிறவங்க அது மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஏமாத்துக்காரங்களோ ஏமாத்து இது பண்ணுறவங்களோ வந்தால் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம இதே மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அதுக்காக நீங்கள் எல்லா ப்ராப்பர்ட்டியும் நீ அப்படி தான் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்குள்ள சூழ்நிலைகளில் வேறு இப்போ பெரிய ப்ராப்பர்ட்டிலாம் வாங்க போகிறவன் என்ன பண்ணுறான்னா, சும்மா அவன் கையிலேருந்து ஒரு 20% ஒரு 30-50% காசு இருந்தால் மீதி ஒரு 50%o 80%o பேங்க்லேருந்து லோன் வாங்குறாங்க. இப்போ பேங்க்லேருந்து லோன் வாங்கும்போது அவன் வந்து லோனுக்கு அமௌண்ட் ரிலீஸ் பண்ணனா அவன் என்ன கேட்குறான், நீ வந்து ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை காட்டு, சேல் அக்ரிமெண்ட் கொடுத்தா தான் நீங்கள் பண்ண முடியுன்றான். சரி, இப்போ நான் சொன்ன முதல் சொன்ன ரூலில் நீங்கள் எல்லார்ட்டையும் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் சேல் அக்ரிமெண்ட் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது, டிரான்சாக்ஷன் நடக்காது. பேங்க்காரன் சேல் அக்ரிமெண்ட் கொடுத்தா தான் பண்ணுவான் அப்படின்றான். ஸோ அது மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து பேப்பரை கொடுத்துட்டு பேங்க்கில் நீ டைட்டில்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாத்தையும் பண்ண, லோன் சேங்ஷனுக்கு உன் பேரில் உள்ள லோன் சேங்ஷன் வாங்கி வச்சுக்கோ, சேங்ஷன் ஆர்டர் வாங்கி வச்சுக்கோ, லாஸ்ட் மினிட்ல நாங்கள் வந்து ஒரு சேல் அக்ரிமெண்ட் போடுறோம், என்ன அமௌண்ட்டு நம்ம விற்க நிர்ணயம் பண்ணுறோம், என்ன அமௌண்ட்டுக்கு நம்ம ஆக்சுவல் சேலீடு போட போகிறோம், அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு சேல் அக்ரிமெண்ட் போடுறோம்னு போட்டுக்கிட்டு மீதி உள்ள எக்ஸசிவ் அமௌண்ட் அந்த சேல் அக்ரிமெண்ட் போடும்போது பிளாக்ல உள்ள அமௌண்ட்டை எக்ஸஸாக நீங்கள் வாங்கிடுறாங்க. அதுதான் இன்றைக்குள்ள நடைமுறையாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி 20 லட்ச ரூபாய்க்கு ஆக்சுவல் டீல் ஆகுது, சேல் டீடு போடும்போது ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு தான் போடுறாங்க, சரி போட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த பேங்க்கில் லோன் போடும்போது என்ன பண்ணுவாங்க, சேல் அக்ரிமெண்ட்டு 15 லட்ச ரூபாய்க்கு போகிற மாதிரி போட்டு மீதி உள்ள அமௌண்ட்டை எக்ஸசிவ் அமௌண்ட்டை முதல்ல வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் போடுறாங்க. இதுதான் இன்றைக்குள்ள நடைமுறையாக இருக்குது. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு ஒரு சேஃப்டியஸ்ட் மெத்தடாகவும் இருக்குது. இது மாதிரி நடக்குது.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி சமயத்தில் Sale Agreement போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்றதை முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் பார்ட்டியோட ஜெனுனஸ் எப்படின்னு பார்த்துக்கணும். வரக்கூடிய பார்ட்டி வந்து உண்மையிலேயே அவனோட ஓன் யூஸுக்கு வாங்குறானா, இல்லை மார்க்கெட்டிங் பண்ணி விற்கணும்னு வர்றாங்கன்னா. இப்போ மார்க்கெட்டிங் பண்ணி விற்கணும்னு வர்றவன் அவங்ககிட்ட அல்லது கம்மி விலைக்கு விற்கிறவங்க வர்றவன், இல்லை கம்மி விலைக்காக நீங்கள் விற்கிறீங்க, ஒரு அர்ஜென்ட் தேவைக்காக விற்கிறீங்க, உடனடியாக காசு கொடுக்கணும்னு வைக்கிறீங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி சமயங்களில் Sale agreement போடாதீங்க. போடாமல் அவங்ககிட்ட டைரெக்டாக என்ன சொல்லுங்கள், டைரெக்டாக காசை கொடுப்பா, ஃபுல் அமௌண்ட்டை கொடு, முடிச்சு முடிச்சு சேல் டீட்டை போட்டு அவங்க பேரில் மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ஜெனூன் பையன் தான் வர்றான், ஒரு அவங்களுக்கு எல்லாத்தையும் ப்ராக்சேஷன் பண்ணுறாங்கன்னா முதல்ல பேசி வச்சுக்கோங்க. பேங்கில் எல்லாம் மூவ் பண்ணணும். எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எத்தனை நாளாக முடிக்க போகிறான்னு பார்த்துக்கிட்டு அந்த கரெக்டான சமயத்தில் ஒரு Sale Agreement போட்டுக்கிட்டு அதுக்கு எந்த மாதிரி பண்ணணுமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பர்ச்சேசரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் Sale Agreement போடுறது நல்லதா போடாமல் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, Sale Agreement போடுறது தான் உங்களுக்கு சேஃப். இப்போ நீங்கள் நாளைக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்ததுக்கு ஒரு பிடிமானம் என்ன வரும், இந்த Sale Agreement இருந்தால் தான் அது வந்து நமக்கு சட்டப்படியாக அது வந்து கோர்ட்டில் நாளைக்கு இந்த உங்களுக்கு ஒரு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு Sale Agreement இருந்தால் தான் நீங்கள் கொடுத்த பணத்துக்கு ஒரு ஆதாரம் இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு சேல் டீடு தரல அப்படின்னு சொல்லி வந்து சொன்னால் நம்ம ஒரு கேஸ் போடுறதுக்கு உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வச்சு போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இன்றைக்குள்ள சுச்சுவேஷனில் சிலர் என்ன பண்ணாங்க, Sale Agreement போடுறாங்க, ஆனால் அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதில்ல. அது மாதிரி ஒரு நடைமுறை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதனுடைய கான்சிக்வன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த புதுசாக வந்த சட்டத்தைப்படி பார்த்தீங்கன்னா அன்ரிஜிஸ்டர்ட் Sale Agreement சட்டத்தில் செல்லாது, கோர்ட்டில் போய் நிற்காது அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம அன்ரிஜிஸ்டர்ட் Sale Agreement வச்சு நாளைக்கு கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு எனக்கு பணம் நான் பாதி பணம் கொடுத்துட்டேன், மீதி பணம் கொடுக்க தயாராக இருக்கேன், என் பேரில் கிரயம் பண்ணி கொடுங்கன்னு கோர்ட்டில் கேஸ் போட முடியும்னா அதை பேஸ் பண்ணி போட முடியுமான்னு சொன்னால் அது மாதிரி போட முடியாதுன்ற மாதிரி சட்டம் வந்திருக்கு. ஆனால் கோர்ட்டினோட நடைமுறைகள் தீர்ப்புகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து அந்த டைரெக்டாக அந்த டாக்குமெண்ட் வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து தீர்ப்புகள்லாம் பார்க்கும்போது அது வந்து அந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி கேஸ் போட முடியாதுன்றதுனால இல்லை முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட்டை வந்து இவங்களுக்குள்ள ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இவ்வளோ கொடுத்துருக்காங்க வாங்கியிருக்காங்கன்றதுக்கு உண்டான ஆதாரங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதை பேஸ் பண்ணி நம்ம கோர்ட்டில் அவங்களுக்கு உண்டான ஒரு பரிகாரம் கொடுக்கலான்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. சரி, ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி விற்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, எந்த எந்த உங்களுடைய எப்படி பாதுகாக்கிறதுன்றதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு கவனத்தில் கொண்டு செயல்படணும். வாங்குறவங்க ஒரு ஜெனுவனான ஆள், ஜெனுவன் பையர் அப்படின்னா முடிஞ்சால் டைரெக்டாக சேல் பண்ணுறதுக்கு பாருங்கள். நீங்கள் வந்து விற்கிறவங்களா இருந்தால், இல்லை உங்களுக்கு லோன் போடணும், வாங்கணும், கொள்ளணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் அனுசரித்து எனக்கு என்ன டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க, அவங்களோட ஜெனுனஸ் என்ன எல்லாத்தையும் பார்த்து அதுக்கப்புறம் உண்மையில அவங்க தான் வாங்க தான் போகிறாங்களான்றதுக்கு பார்த்துக்கிட்டு அதுலேயும் அவங்களுக்கு ஏதாவது பிடிமானங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியுமா? ஏன்னா ஒரு Sale Agreement போடணும், உண்மையிலே கெப்பாசிட்டியே இல்லாத ஒருத்தங்கிட்ட போய் Sale Agreement போட்டுட்டு நாளைக்கு வந்து அவன் வாங்காமல் போனால் நம்ம அவன்கிட்டையும் வாங்கோன்னு சொல்ல முடியாது, அதுவும் இல்லாமல் வேறு யாருக்கும் விற்க முடியாதுன்னு சொல்ல ஒரு சூழ்நிலை வந்து அப்புறம் கேன்சலேஷன் அக்ரிமெண்ட் பண்ணால் தான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிற சட்டங்கள் ஒரு பிரச்சனை வந்துன்னா அதை நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் மாற்ற மாதிரி இருக்கும். ஸோ அதில் கவனத்தில் கொண்டு எப்படி செயல்படணுன்றது பாருங்கள். இதே இது நீங்கள் வாங்குறவங்களாக இருந்தீங்கன்னா Sale Agreement போடுறது வந்து உங்களுக்கு நல்லது, அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறதுன்றது அதுவும் உங்களுக்கு நல்லது. அப்போ நீங்கள் அதை இப்போ நான் இப்போ விற்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி சொல்கிறீங்களே, வாங்குறவங்களுக்கு இப்படி ஒன்று சொல்கிறீங்களே அப்படின்றது கேட்டிங்கன்னா, நான் ரெண்டு பேருடைய நலன்களையும் அவங்களுக்கும் உள்ள நலன்களுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை அதை சொல்லியிருக்கேன், உங்களுடைய நலன்களுக்குள்ளாத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்ட்டியோட ஜெனுன்ஸை பாருங்கள், எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள், உண்மையான ஒரு ஜெனுனாக வர்றாங்களா வர்றாங்களான்றதை பார்த்து அதுக்குள்ளே அனுசரித்து பார்த்து என்னன்ற செயல்படுங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ மூலிமா சொல்ல வேண்டிய செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த வகையில் உபயோகமாக இருக்குதுன்றதை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Raziaq Sattam Arivom, Raziaq லா டியூப் என்னும் ஒரு தமிழ் சேனலும் இங்கிலீஷ் சேனல் இருக்குது. இந்த ரெண்டு சேனல் மூலிமா ஏராளமான சட்ட சம்பந்தப்பட்ட வீடியோ விளக்கங்கள் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணணும்னா பண்ணுங்கள். எனக்கு டைம் கிடச்சிதுன்னா உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். தொடர்ந்து உங்கள் சேனல் நம்ம சேனலை பார்த்து இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் ரசியாக் அலி.